நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்வு ஒரு பெரு வாழ்வு. பிறவி என்பது பெரும் பேறு. அந்த அடிப்படையில் இந்த மனித குலத்தில் போய் எத்தனையோ விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய சித்த புருஷர்கள் முதற்கொண்டு தன்னைத்தானே உணர்ந்தவர்கள் அவ்வளோ பேரும் இந்த மனித குலத்திற்காகவும் உலகத்தில் உள்ள உயிர்களுக்காகவும் பிரபஞ்சத்தினுள்ள தொடர்பை ஏற்படுத்துவதற்காகவும் நிறைய வழிகளையும் முறைகளையும் ஒரு புரிதலையும் ஏற்படுத்தி கொண்டே வருகிறார்கள். அதன் அடிப்படையில் நாம் மலர்கள் வாயிலாக அந்த புரிதலை மிக தெளிவாக கொடுத்து வருகிறோம். இறை மார்க்கம் என்பது பல்வேறு மார்க்கங்கள் இருக்கிறது. அதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மார்க்கங்கள் இருக்கிறது. சில பேர் ஆரம்ப கட்டத்தில் ஒரு வழிமுறைக்காக மனிதகுலம் மேன்மை அடையாத நிலையில் அவர்கள் ஒரு முறை வகுத்து இந்த முறையில் போனால் இது எல்லாருமே வந்து ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வந்து ஒரு செயல்பாடுகளை செய்து இறை நோக்கி பயணப்படுவார்கள்னு ஒரு திட்டங்களை போட்டாங்க. இது அதுதான் எல்லாமே கோட்பாடுகளாகவும் விதிமுறைகளாகவும் மதங்களாகவும் சடங்குகளாகவும் இருக்கு. நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அது உங்களுக்கு புரியும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஒத்து வருமா அப்படின்னா, ஒரு பக்கம் அசுர வளர்ச்சியில் வேறு எப்பவும் இல்லாத அளவில் அசுர வளர்ச்சியில் விஞ்ஞானம் மிக நெருக்கமாக கான்சியஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இறைத்தன்மையோடு இணைந்து பணியாற்ற துவங்கிவிட்டது. இன்னமும் நம்ம வந்து பழைய விஷயங்களை பற்றியும் பழைய வழிமுறைகள் தான் சரி என்றும் அதை அதை நோக்கி தான் நான் பயணப்படுவேன் அப்படின்னா, நம்ம சாதாரண நடந்து போவதற்கும் ராக்கெட்டில் போகிறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான் அது. நம் இலக்கு எப்பொழுதும் நம்மை அறிவதாக மட்டுமே இருக்குமானால் நம்மை சுற்றி நிகழக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் அதை நோக்கி பயணப்படும், வாழ்க்கை இலகுவாகும். இது இந்த முன்னோட்டம், நான் இப்போ சொல்லியிருக்கிற ஒரு முன்னோட்டத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் உலகத்தை பாருங்கள். நீங்கள் எந்த மதத்தை, எந்த இனத்தை, எந்த மொழியை, எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இறை மார்க்கம் என்பது மனம் வாக்கினில் தட்டாது நின்றது அப்படின்ட்டாங்க.
தாயுமானவர் சொல்றார், மனதாலும் வார்த்தைகளாலும். வார்த்தைகள் என்பது எல்லாமே அடக்கம். என்னுடைய மொழி, என்னுடைய கட்டமைப்பு, என்னுடைய வியாக்கியானங்கள் எல்லாம் அடக்கம். அது அதில் போய் நீங்கள் இறையே அடைய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரமணர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கற்றதை மற. எவ்வளோ பெரிய கல்வியாக இருந்தாலும் நம்மை பற்றிய கல்வி, என் அறிவு, தன் அறிவு, தன் தன் ஒளியை பார்க்காத ஒருவன் எந்த க எந்த கல்வியும் அது ஒளி அல்ல, அது உண்மையான ஒளி இல்லை. அது எவ்வளோ பெரிய நாலேஜாக இருந்தா இருக்கட்டும், அது பெரிய நாலேஜே இல்லை. The greatest knowledge is self knowledge. அப்போது அது ரமணர் அப்படி சொல்லியிருக்காரு. சாக்ரடீஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த அறிவும் மற்ற நிலையில் நான் சுகமாக இருக்கிறேன், எந்த அறிவும் எனக்கு அவசியம் இல்லை, என் என்னை நான் தெரிந்திருக்கிறேன்னு சொல்றார். புத்தர் எல்லாவற்றிலும் சமநிலை. சமநிலைன்னா என்னன்னா, எல்லாத்தையும் சமமா பாவிக்கிறத தன்மை கிடையாது. அதாவது இது நல்லது கெட்டது, இப்போ அசுத்தம் இருக்குன்னா அதை நான் அசுத்தமா பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை. தூய்மையா இருக்குதுன்னா அது தூய்மையா பார்க்கணும் அப்படின்றது நினைக்கிறது இல்லை. இது ரெண்டும் மனமே எழாத நிலையில் பார்ப்பது, சும்மா பார்ப்பது, அதுதான் சமநிலை. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேண்டுதல் வேண்டாமை. அது இதுதான். நிறைய பேர் குறளுக்கு நிறைய விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விளக்கத்தை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு. இலான் அடினா அடினா நிறைய பேர் கால்லாம் சொல்றாங்க, அப்படி இல்லை. இலான் வேண்டுதல் வேண்டாமை என்ற நிலையில் மனம் இருக்குமானால், அந்த கான்சியஸ்னஸோடு இருக்குமானால், யாண்டும் இடும்பை இல்லை அப்படின்ட்டாங்க. எப்பயுமே துன்பம் இல்லை. நவுல இருந்தா, பிரசன்ஸ்ல இருந்தா, இச்சணத்தில் இருந்தா, நிகழ்நிலையில் இருந்தால். இப்போ இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு நீங்க பார்க்கும்போது நாம நிறைய விஷயங்களை, கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறோம், தொடர்புகளை வைத்திருக்கிறோம். நம்ம மலர் மருந்தல், மலர் அறிவில், மலர் தீர்வுகளில், மலர் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃப்ளவர் கான்சியஸ்னஸில் இந்த ரெட் செஸ்னட் இந்த வந்து மிக பிரதானமான ரெமெடி நம்ம தொடர்புகளை, தேவையற்ற தொடர்புகளை அறுத்து விடுதல். என் உடலை பற்றிய அதிகப்படியான அபி அபிமானங்கள், நான் அழகாக இருக்கேன், நான் உடலை பேணுதல், அதுக்கப்புறம் நிறைய உடலை அலங்கரித்துக் கொள்வதற்கான செலவுகளை செய்வது, உடையை வந்து அதிகப்படியான விஷயங்களை, இது எல்லாமே உடலை பாதுகாப்பதற்கான விஷயங்களை தவிர அதிகப்படியாக உடலை பேணுதல் என்பது அவசியமற்ற ஒன்று. அது ரெட் செஸ்னட்டில் தொடர்பு அதிகமாக உடம்பை பற்றிய ஒரு அபிமானம் வைத்துக் கொள்ளுதல், என் குடும்பத்தை பற்றிய அதிக அபிமானங்கள், நண்பர்களை பற்றி அபி அதிக அபிமானங்கள், அதுக்கப்புறம் அக்கல்ட் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு அமானுஷ்யங்களை பற்றிய அபிமானங்கள், குருமார்களை குருமார்களை உள்வாங்கி சரண்டர் ஆகிறது வேற, குருமார்களுக்காக தூக்கி கொண்டாடி கொண்டு என் குருவை தவிர வேற யாரும் இல்லை, நான் வந்து யார் குருவை பற்றி பேசினாலும் எனக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு ஒரு ஒரு அரசியல் மாதிரி செய்வது வேற. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். குருவை சரணடைதல் என்பது குருவை பற்றி யார் சொன்னா எது சொன்னாலும் அதை பற்றிலாம் அக்கறை இல்லாமல் என் குருவை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு நகர்வது வேற. குருவை தூக்கி பிடித்து கொண்டு அது மட்டும்தான் உண்மை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற தொடர்புகளிலிருந்து அறுபடுதல். ஈஸ் ஆசை அறிமின் ஆசை அறிமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அறிமின் சொல்லியிருக்காங்க. இறைவனோடு இருத்தல் என்ற ஆசை இருக்கக்கூடாது. ஆசைகளற்ற தேவைகளற்ற நிலையில் அவனாக மாறிவிடுதல், அது இருந்தால் ரைட்டு. அதை கொடுப்பது தான் ரெட் செஸ்னட். ஒட்டுமொத்த எல்லா தேவையற்ற தொடர்பு, எந்த தொடர்பு சரி அப்படின்னா, எந்த தொ- சரியான தொடர்பு தொடர்பற்ற நிலை, அது என்னோடு நான் இருத்தல். வேற எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். என் என் உடம்போ, என்னோட குடும்பமோ, என்னோட கல்வியோ, என்னுடைய பவரோ, என்னுடைய குருமார்களோ, என்னோட ஸ்கிரிப்சர்ஸ் சொல்லக்கூடிய புத்தகங்களோ எதுவுமே நிரந்தரம் இல்லை. அந்த நிலையிலிருந்து நிரந்தரம் இல்லைன்னு சொல்லிட்டு போக முடியாது. அதை கட் பண்ணுறதுக்கு ரெட் செஸ்னட் நாம் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒம்பது நாள் ப்ரோக்ராம் மாதிரி ரெட் செஸ்னட் எடுக்க போகிறோம் மூணு நாள். அதுக்கடுத்து ராக் வாட்டர் ஒரு மூணு நாள், அதுக்கப்புறம் ஒரு ரெட் செஸ்னட் மூணு நாள். ஏன் அப்படின்னா ராக் வாட்டரில் இந்த தொடர்புகள் சில நேரத்தில் நமக்கு ஒரு பேட்டர்னை உருவாக்கியிருக்கும், கட்டமைப்பை உருவாக்கியிருக்கும். தொடர்புகளும் கட்டமைப்புகளும். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்கும்னா, நான் நிறைய யோகா பண்ணி, நான் யோகாவில் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் வியாக்கியானங்கள் பேசுவது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கேன், நான் வந்து இந்த புத்தகம் தெரியும், மலர் மருந்துகள் இவ்வளோ தெரியும், இ- இவரை அ- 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 இவரை நான் பின்பற்றுவேன். ஒரு ஒரு உறுதியான மலர் மருந்துகளால் எதுவுமே அஹ், எதையும் மாற்ற முடியாத நிலை இல்லை அப்படின்னு சொல்வதும், மலர்களை பற்றிய விஷயங்களை அதிகமாக செய்வதும், அதனோட தொடர்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொள்வதோ, இது இது எல்லாம் தேவையா அப்படின்னா, அதனுடைய உள் உணர்வை புரிந்து கொண்ட பிறகு அதை விட்டுடணும். அதை பேட்டர்ன் பண்ணக்கூடாது. இதுதான் உயர்ந்தது அப்படின்னு. அதே மாதிரி அதிகப்படியான மலர்களை வித்தியாசமான முறையில் டெய்லி அஞ்சு பத்துன்னு சாப்பிட்டு உடம்புல அதை அதை பதிவு பண்ணி, அந்த ஃப்ரீக்குவன்சி பதிவு பண்ணி, அதுக்கப்புறம் நிறைய அலோபதி சிஸ்டத்தில் இருக்கிற க நிறைய அதாவது நான் மருந்துகள் செய்து சாப்பிட்டதால ஏற்பட்ட எதிர்வினைகள், எந்தெந்த உறவு உறவு முறைகளால் ஏற்பட்ட எதிர்வினைகள் எல்லாத்தையும் அந்த பேட்டர்ன், நான் இதுதான் அப்படின்ற ஒரு பேட்டர்னை உடைக்கிறதுக்கு ராக் வாட்டர். நீர் போல இலகுவாக ஓட்டத்தோடு இருப்பதும், நான் நானாக இருப்பதும் அப்படின்ற ஒரு ரெண்டு நிலை. நீர் ஓட்டம் என்பது ராக் வாட்டர். இருக்கிற விஷயத்தை எல்லாம் கடத்தி எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடியது. உலகத்திலே மிகவும் நுட்பமாக எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது அந்த நீர் என்ற ஒரு பெரும் கொடை நமக்கு. அது அதை வந்து கையாளலாம் ஈஸியாக. மற்ற பஞ்சபூதங்கள்ல இருக்கிற விஷயங்களை கையாளுறது ரொம்ப சிரமம். இதை கையாள முடியும். அதை டெய்லி பயன்படுத்தணும். நம்ம எழுபத்தி மூணு சதவீதம் நம்ம நீர் தான். அப்போ அந்த பேட்டர்னை உடைக்கிறதுக்கு, அதாவது மலர்கள் பற்றிய பேட்டர்னை உடைக்கிறதும், அதை பற்றிய அறிவின் பேட்டர்ன் உடைக்கிறதும், அதனுடைய தொடர்புகளை பேட்டர்ன் உடைப்பதும் ஒன்று. அதே மாதிரி எல்லா விதமான பேட்டர்ன், நான் வந்து இந்த புத்தகத்தை படித்திருக்கிறேன், இந்த சமயத்தை சேர்ந்தவன், இந்த மதத்தை சேர்ந்தவன், அதெல்லாம் அதுதான் முக்கியம்னு பேட்டர்ன் உடைக்கிறதும் அந்த ராக் வாட்டரோட வேலை. அது எந்த பேட்டர்னாக இருக்கட்டும். ஆனால் ஆண் பெண் என்ற பேட்டர்ன், நான் வந்து இது பேசியிருக்கேன், இந்த மொழி பெருசு, இதெல்லாம் சொல்லக்கூடிய பேட்டர்ன்லாம் உடைச்சி நாம் அவன் நாமளாக இருக்கிறதுக்கு இந்த தளத்தினுடைய நோக்கமே என்பது நாம் அந்த பவித்திரமான ஏதுமற்ற ஒரு பரவெளி என்பதை உணரத்தக்க வகையிலே இது வடிவமைத்து கொண்டே வருகிறது. இந்த தளம் வடிவத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வடிவத்தையும் தகர்த்து எரிந்து நீங்கள் நீங்காம நீங்களாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை வழங்குவது தான் இது தளத்தினுடைய ஒரு தன்மையாக இருக்கு. நீர் ஓட்டம் மாதிரி. அப்போ எதுவும் பெரியதல்ல, உங்களை விட, உங்கள் உள் உணர்வை விட, உங்களுடைய ஆத்மாவை விட எதுவும் பெரியதல்ல, யாரும் பெரியவர்கள் அல்ல. ரொம்ப குறிப்பு மெச்சுங்க. யாரையும் மிகையாகவோ குறை குறையாகவோ மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. மலர் தீர்வுகள் என்ன தர வேண்டும் என்றால், ஒழுங்கா கரெக்டாக மலர் தீர்வுகளை புரிந்தவர்கள் அதை பற்றி உயர்வாகவோ தாழ்வாகவோ பேச மாட்டாங்க. இன்னொன்று, இது வந்து நம்மை மாற்றிக்கொள்வதற்கான வழிகள்.
ஒரு ம ஒரு ஆத்ம விசாரத்தை தரக்கூடியது இயல்பாகவே, எந்த முயற்சியுமின்றி அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு மூணு நாள் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இன்னையிலேருந்தே கூட தொடங்கிடலாம். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மூணு நாட்கள் RED CHESTNUT. பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ROCK WATER மூணு நாளும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு RED CHESTNUT. பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ROCK WATER. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு RED CHESTNUT. திரும்பவும் ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் எடுங்க. முடிஞ்சால் வீட்டில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுங்க. எந்த கட்டமைப்பும் நமக்கு அவசியம் இல்லை. எந்த தொடர்புகளும் தேவையற்ற தொடர்புகளும் அவசியம் இல்லை. இந்த தொடர்பும் கட்டமைப்பும் நமக்கு பயன் தரப்போவது இல்லை. வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டுமே, நீங்கள் இருப்பதாலே எல்லாம் இருக்கிறது. திரும்ப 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 அதை ஞாபகம் வச்சுங்க. முழிச்சு எந்திரிக்கும் போது நீங்கள் இருக்கிறதுனால தான் எல்லாம் இருக்கு. உங்களை விட இந்த கட்டமைப்புகளோ இந்த தொடர்புகளோ முக்கியம் அல்ல. நீங்கள் உங்களோடு இருப்பதற்காக தான் வந்திருக்கிறீங்க அப்படின்றத, நாம் வந்திருக்கிற விஷயமே என்னோடு நான் இருத்தல் சுகம். அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா பெரியவர்களும் சிந்திப்பவர்களும் எல்லாரும் இதை சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களை பாருங்கள், உங்களை மாற்றிங்க, உங்களுடைய உங்களோடு இருங்கள், அது எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து ஒரு பக்குவ நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு. அதனால் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மூணு நாள் RED CHESTNUT நீங்கள் வீட்டில் இருக்கவங்க கொடுக்கலாம், நீங்களும் எடுக்கலாம். என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம மிகப்பெரிய அளவில் நம்ம எதை பற்றி பெருசாக சிந்திச்சுட்டு இருந்தாலும் அது வந்து சமநிலைக்கு வரும். பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ROCK WATER. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இரு இருபத்தி மூணு திருப்பி RED CHESTNUT. தேவையான தொடர்பும் தேவையற்ற கட்டமைப்புகளும் நீங்கி நான் நாக நானாக இருத்தல் இந்த ஒம்பது நாள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீரின் ஓட்டத்தோடு அதன் வடிவத்தோடு அது எந்த நிலையிலும் தன் நிலையை மாறாமல் தான் தானாக இருப்பது போலவும் எந்த ஒட்டுதலும் இல்லாமல் நீர் இருக்கிறது. அது ROCK WATER. இறை தொடர்பு மட்டுமே என் தொடர்பு அப்படின்றது RED CHESTNUT. இறையும் இலகுத்தன்மையும் ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் நிகழும். நன்றி.